அந்த காலத்தில் பயன்படுத்துகிற நாணயத்தோட பேர் காலனா, அரையனா, முக்கானா, உரணான்னு சொல்லுவாங்க. அப்போ அரை வடிவ காசில் இந்த அம்பாள் உருவத்தை அச்சிட்டு வெளியிட்டதுனால இந்த அம்பாளோட பேர் மருவி பிரகதம்பாள் என்ற அரைக்காசு அம்மன்.
அரைக்காசு அம்மன் ஆலயத்தில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
அன்னை செங்கதிராய் எழுந்து வருகின்றாள். பராக் பராக் பராக்.
Marmam.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் ஆட்சி புரிந்த மகாராஜா காசுகளில் அம்மன் உருவத்தை பதித்து வைத்த பின்னணியில் முதன் முதலில் அரைக்காசு அம்மன் உருவானதாக நமக்கு தகவல் சொல்லப்பட்டது. புதுக்கோட்டையில் அரிய கிடைத்த அரைக்காசு அம்மனுக்கு இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண் திருஷ்டி விநாயகர் என்ற பெயரில் விநாயகர் வணங்கப்பட்டு வருகிறார். எல்லா பொருட்களுக்குமே திருஷ்டி என்பது ஏற்படும் என்றும் இவரை வணங்கினால் அந்த திருஷ்டி அகலும் என்றும் சொல்கிறார்கள்.
எந்த பொருளுக்குமே திருஷ்டிகள் உண்டு. உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள், அதில் எந்த பொருளுக்குமே திருஷ்டிகள் உண்டு. பொதுவாகவே கோயிலில் சுவாமி அலங்காரம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கணத்தில் சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி வைப்பாங்க, திருஷ்டி போட்டு வைப்பாங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதுக்கு பவுடர்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, திருஷ்டி போடுறதுக்காக சின்னதாக ஒரு புள்ளி வைப்பாங்க. அது மாதிரி எல்லா விதமான பொருள்களுக்கும் எல்லா விதமான தெய்வங்களுக்கும் கூட திருஷ்டிகள் உண்டு. இந்த கண் திருஷ்டி கணபதியை வழிபடுறதுனால நமக்கு வந்து திருஷ்டிகள் விலகும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம். இது ஒரு காலத்தில் ரொம்ப விசேஷமாக இருந்தது. எல்லார் வீட்டு வாசலையும் நீங்கள் மாட்டி பார்த்துருப்பீங்க. சிங்கத்தோட வாகனத்தில் இருக்கும், இந்த பலவிதமான கைகளில் இருக்கும். இந்த கைகளோடையும் அந்த சிங்கத்தோட வாகனத்தில் தான் இதோட உருவம் இருக்கும். எல்லா வீட்டு வாசலையும் மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா முதல்ல திருஷ்டி கணபதியை வழிபடலாம்.
108 அம்மன் பீடங்களில் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு விதமான பின்னணி சொல்லப்படுகிறது. இதோ இந்த அம்மன் ராஜமாதாங்கி அம்மன் என்று அழைக்கப்படுகிறது. குபேரனால் வசியம் செய்யப்பட்ட அம்மன் என்றும் பச்சை நிறம் இந்த அம்மனுக்கு உகந்தது என்றும் சொல்கிறார்கள்.
இந்த மண்டபத்தில் ராஜமாதாங்கி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். இந்த ராஜமாதாங்கி அம்மன் எப்படி என்ன விசேஷம்னு கேட்டால், கலைகளுக்கு அதிதேவதை. இவங்க கையிலே பார்த்தீங்கன்னா வீணை வச்சுருப்பாங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கிளி வச்சுருப்பாங்க. இந்த அம்மனை தான் குபேரன் எப்பவுமே வசியம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதாவது பொதுவாக நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் உள்ளே போனீங்கன்னா கூட அந்த காமாட்சி அம்மன் கோயிலில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ராஜமாதங்கி அம்மன் திருவுருவ படத்தை தான் பெருசாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இந்த அம்மனை தான் எப்பயுமே குபேரன் வசியம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இந்த அம்மனோட நிறம் கூட பார்த்தீங்கன்னா பச்சை. பொதுவாக குபேரனுக்கு பச்சை உகந்தது மாதிரி அவர் வசியம் பண்ணக்கூடிய அந்த அம்மனுக்குரிய நிறம் கூட பார்த்தீங்கன்னா பச்சை. அந்த அம்மனும் இங்கே இருப்பாங்க, ராஜமாதாங்கி அம்மன்.
இதே போல தேவக்கோட்டை அம்மன், திருப்பதி வெங்கடாச்சலபதியை வளர்த்த அம்மன் என்று பல அம்மன் வடிவங்கள் இங்கே காணப்படுகின்றன.
Devakottai அம்மன் வீடு, நிலம் போன்றவை வாங்குவதற்கு துணை நிற்கும் அம்மனாக சொல்கிறார்கள்.
இந்த நாதவழி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன் இருக்குது. தேவகோட்டை கோட்டை அம்மன், இங்கே திருப்பதி வகுலாதேவி அம்மன் சொல்லி. தேவகோட்டை கோட்டை அம்மன், தேவகோட்டை எங்கே இருக்குன்னு காரைக்குடி பக்கத்தில் இருக்குது. இந்த அம்மன் எதுக்காக வேண்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும்னா இந்த அம்மனை வேண்டுவாங்க. ஆடி மாதம் தோறும், அதாவது புள்ளி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கவங்க எந்த ஊரில் இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து இந்த அம்மனுக்கு பொங்கல் வச்சு வெள்ளியிலே அதுக்கு வீடு வாங்கி கொடுப்பாங்க. வெள்ளியிலே அதுக்கு என்னென்ன வேண்டுறாங்களோ அது வெள்ளி பொருளாக வாங்கி இந்த அம்மாவுக்கு காணிக்கை செலுத்துவாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வைப்பாங்க. எப்படி ஆற்றுக்கால் பகுதிக்கு பொங்கல் வைக்கிறாங்களோ தமிழ்நாட்டில் அது மாதிரி தேவகோட்டை கோட்டை அம்மனில் ஆடி மாதம் புள்ளி பொங்கல் சொல்லக்கூடிய ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அந்த தேவகோட்டை கோட்டை அம்மன் இங்கே இருக்குது.
குடமுருட்டி சீத்தலா அம்மன் என்கிற பெயரில் ஒரு அம்மன் வழிபடப்பட்டு வருகிறது. கண் நோய், அம்மை நோய் போன்றவற்றை போக்கும் சக்தி படைத்ததாக இந்த அம்மன் சொல்லப்படுகிறது.
இந்த குடமுருட்டி சீத்தலாதேவி அம்மனுக்கு என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, கண் நோய் அம்மை நோயெல்லாம் வேண்டுவாங்க. சீத்தலாமா சீத்தலாமான்னு சொல்லுவாங்க. இவங்க கையிலே பார்த்தீங்கன்னா தொடப்பம் தான் வச்சுருப்பாங்க. தொடப்பம் தான் இவங்களோட ஆயுதமாக வச்சுருப்பாங்க. பொதுவாகவே நம்ம இந்த கொரோனா வைரஸ் இந்த மாதிரி வைரஸ்லாம் சொல்கிற பாருங்க, அந்த வைரஸ் போன்ற கொடி, அம்மை கூட ஒரு வைரஸ் தான். அந்த மாதிரி வைரஸ் போன்ற ஒரு கொடிய நோயை விரட்டக்கூடிய சக்தி படைத்தவன் தான் இந்த அம்மன். அதான் குடமுருட்டி சீத்தலாதேவி அம்மன். இவங்களோட ஆயுதமே பார்த்தீங்கன்னா கையில் தொடப்பம், தொடப்பத்தை வச்சு அந்த நோய்களை விரட்டுவாங்களாம்.
குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மனுக்கும் இங்கே ஒரு சிலை வைத்து வணங்கப்பட்டு வருகிறது. மற்ற அம்மன் சிலைகள் தனித்தனியாக இருக்கும் வகையில் இந்த அம்மன் சிலை மட்டும் சிவனோடு சேர்ந்து இருப்பது போல அமைக்கப்பட்டிருக்கிறது.
எல்லா அம்மனுமே தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா சிவனோட சேர்ந்து தான் இருக்கும். ஏன்னா இவங்க சிவனை விட்டு என்றைக்குமே பிரிய மாட்டாங்களாம். ஆக்சுவலாக இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. இது வந்து தசரா போகும்போது 10 நாள் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. பலவிதமான வேடங்கள் போட்டு ராமர் பொம்மை மாதிரி, காளி மாதிரி, அந்த மாதிரி வேடங்கள்லாம் போட்டு கொண்டாடுவாங்க. ரொம்ப விசேஷமான அம்மன்.
மும்பாதேவி அம்மன் என்கிற பெயரிலும் ஒரு அம்மன் வழிபடப்பட்டு வருகிறது. மும்பையில் மீனவர்களால் வழிபடப்பட்ட இந்த அம்மன் சிலை கிரானைட் கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆக்சுவலாக இந்த அம்மனோட ஒரிஜினல் பேர் வந்து முங்காதேவின்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, மும்பையில் வந்து ஒரு காலத்தில் வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போகும்பொழுது கடல் அலை வந்து அதிக சீற்றம் வந்து வந்து என்ன பண்ணுச்சுன்னா அவங்களோட தொழிலை பண்ண முடியாமல் தடை பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கடலை வந்து அலைகளை வந்து இயற்கையை தானே அந்த காலத்தில் வழிபடுறோம், அது மாதிரி இந்த கடலை வந்து வழிபட்டிருக்காங்க. அம்மா எங்களுக்கு தொழிலுக்கு வழிவிடு அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. வேண்டின கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சீற்றங்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சான் தொழிலுக்கு போகும்பொழுது. அதுக்கப்புறம் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி முங்காதேவி முங்காதேவின்னு வழிபட்டு அதுதான் காலப்போக்கில் வந்து மும்பாதேவியாக மாறிச்சு. இன்றைக்கி மும்பையில் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இந்த அம்மன் இருக்கும். அங்கே வந்து மார்பிளில் இருக்கும். அதனால தான் இங்கேயே இந்த மார்பிளில் இருக்குது. அந்த மும்பை மும்பாதேவி அம்மனையும் இந்த ராஜலட்சுமி மண்டபத்தை வந்து இங்கே தரிசனம் பண்ணலாம்.
ஒவ்வொரு அம்மன் சிலைக்கும் தனித்தனி பின்னணிகள் பேசப்படுகின்றன. இவற்றில்